நல்லபடியாக ராமேஸ்வரத்தில் மணல்லிங்க பூஜை பண்ணி எடுத்துகிட்டு போய் காசியில் கொண்டு போய் பிரயாகையில் அந்த மணல்லிங்கத்தை கரைச்சிட்டு அங்கேருந்து கங்காஜலம் எடுத்துகிட்டு வந்து ராமநாத சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணியாச்சு. எங்கள் காசி யாத்திரை நல்லபடியாக முடிஞ்சது. திரு உத்திர கோசமங்கையில் சுவாமி தரிசனம் முடிச்சு எங்கள் யாத்திரையை முடிச்சிருக்கோம். கேட்கலாம் பக்தர்கள்கிட்ட எப்படி இருந்தது யாத்திரை? நீ எப்படி இருந்தது யாத்திரை?
சூப்பரா இருந்துச்சு.
எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்துச்சு, நல்லா இருந்தது. நீங்களும் வந்து எல்லாம் சுத்தி பாருங்க, நல்லா ஜாலியா இருக்கும்.
நல்லா இருந்துச்சு. எல்லாரும் இன்னொரு தடவை வரணும்.
நிறைஞ்சிருக்கு.
எப்படி இருந்தது?
நாம சொன்னா வம்பா போயிரு.
சூப்பரா இருந்தது.
நல்லா நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு சாமி. பரவாயில்ல, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் நீ வயசான காலத்துல. அதான் அடுத்து நாங்களும் தயாராகிக்கிறோம்.
உங்களுக்கு அடுத்த வருஷமே கிடைக்கும், விட்டுருங்க.
இல்லைங்க, கிடைக்கிறது என்னங்க, இப்பவே புறப்பட்டுருங்களா?
எப்படி இருந்தது?
மிகவும் பவ்யமாக, திவ்யமாக, ஆனந்தமாக, ஒரு என்னவே மனசுக்கு ரொம்ப ரொம்ப திருப்தி கடாட்சம் கிடைக்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு அருள் கிடைச்சது, அருள் பாக்கியம் கிடைச்சது. ராஜாக்கு தான் மிக்க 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 நன்றி சொல்லணும்.
எனக்கு நல்லா தெரியும்.
சொல்லுங்க, என்னங்க இதெல்லாம் டீச்சர் கேட்கறது இது பண்ண சொல்லுங்க, வாயில வந்து டக்குன்னு சொல்லுங்க.
தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர நம பார்வதி பதையே. திருச்சிற்றம்பலம். உங்க எல்லோருக்கும் எல்லா வளங்களும் நலங்களும் மங்களநாதர் மங்களேஸ்வரியின் அருட்கடாட்சம் நிலைத்திருக்கட்டும். தீர்காயுஷ்மான் பவ, விஜய் பவ, சர்வமங்கள பிராப்தி தஸ்து, ஆயுஷ்மான் பவ. அதிசீக்கிர புனர் காசி தரிசன பிராப்தி தஸ்து. அதிசீக்கிர உத்திர கோசமங்கை தரிசன பிராப்தி தஸ்து. விஜய் பவ, தீர்காயுஷ்மான் பவ, விஜய் பவ. ஹாய் சொல்லுங்க. அதிசீக்கிர புனர் வாரணாசி காசி விஸ்வநாத தரிசன பிராப்தி தஸ்து.
டிக்கெட் எல்லாம் போட்டுக்கலாம்.
மறுபடியும் விஸ்வநாதர் அருளால விசாலாட்சி அருள்கடாட்சத்தால மீண்டும் காசி விஸ்வநாதரை விசாலாட்சியும் தரிசிக்கிற பாக்கியம் நமக்கு கிடைக்கும். விஜய் பவ.